ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 7ஆம் பத்து 7ஆம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம். அன்னமன்னு பைம்பூம்பொழில் சூழ்ந்த அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானை, கன்னி மன்னு திண்தோள் கலிகன்றி ஆலிநாடன் மங்கை குலவேந்தன் சொன்ன இன்தமிழ் நன்மணி கோவை தூயமாலை இவை பத்தும் வல்லார், மன்னி மன்னவராய் உலகாண்டு மான வெண்குடை கீழ் மகிழ்வாரே. அன்னமன்னு பைம்பூம்பொழில் சூழ்ந்த அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானை, கன்னி மன்னு திண்தோள் கலிகன்றி ஆலிநாடன் மங்கை குலவேந்தன் சொன்ன இன் தமிழ் நன்மணி கோவை தூயமாலை இவை பத்தும் வல்லார், மன்னி மன்னவராய் உலகாண்டு மான வெண்குடைக்கீழ் மகிழ்வாரே. அன்னமன்னு பைம்பூம்பொழில் அர்த்தம் புரியுது உங்களுக்கு? அன்னங்கள் நிறைந்திருக்கிற பைம்பூம்பொழில், நிறைய பூக்கள் நிறைய இருக்கிற சோலைகள் சூழ்ந்த அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானை, அந்த திருஅழுந்தூரின் மேற்கு பக்கத்தில் வீற்றிருக்கின்ற அம்மானை. அர்த்தம் இருந்தா அன்னமன்னு பைம்பூம்பொழில் சூழ்ந்த அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானை, கன்னி மன்னு திண்தோள், கன்னி மன்னு மின் திண்தோள், மிடுக்கை குறையாது, மிடுக்கு குறையாமல் இருக்கிறது, அதான் கன்னி மண்ணு. மிடுக்கு குறையாமல் இருக்கிற திண்மையான தோள்களை உடைய கலிகன்றி ஆலிநாடன் மங்கை குலவேந்தன் எல்லாம் திருமங்கையாழ்வார் தான். கலிகன்றி ஆலிநாடன் திருவாலியைச் சேர்ந்தவர், மங்கை குலவேந்தன் திருமங்கை மன்னன். இவர் சொன்ன இன்தமிழ் நன்மணி கோவை, இனிமையான தமிழில் செய்யப்பட்ட அழகிய இந்த கோவையை தூயமாலை, கோவை தூயமாலை இவை பத்தும் வல்லார். இந்த 10 பாசுரங்களும் வல்லவர்கள் மன்னி மன்னவராய் உலகாண்டு, மன்னினா நீண்ட நாட்களுக்கு நிலை பெற்று இருந்து மன்னவராய் இந்த உலகத்தை ஆழ்வார்கள் அரசராக. இப்படி ஆழ்வார்கள். மான வெண்குடை கீழ் மகிழ்வாரே. மானன்னா பெரிய வெண்குடை, பெரிய வெண்குடைனா என்ன அர்த்தம் பண்ணிக்கலாம்னா, நல்ல நியாயமான அரசை செலுத்துவார்கள். அதனால் கொடை பெருசாக இருக்கும். அப்புறம் அதை செலுத்தி மகிழ்வுடன் இருப்பார்கள். அவர்களுக்கு எதிரிகளால் பிரச்சனை, அப்புறம் இயற்கை சீற்றம் அந்த மாதிரி பிரச்சனை அப்படியெல்லாம் இருக்காது. எல்லாம் சுலபமாக நடக்கும். எல்லோரும் மரியாதையாக இருப்பாங்க அவர்கிட்ட. அவருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். அப்படி ஆழ்வார்கள். மன்னி மன்னவராய் உலகாண்டு மான வெண்குடை கீழ் மகிழ்வாரே. அர்த்தமாக நினைக்கிறேன். பாசனம் படிச்சுடலாமா? அன்ன மன்னு பைம்பூம்பொழில் சூழ்ந்த அழுந்தூர் மேல் திசை நின்ற அம்மானை, கன்னி மன்னு திண்தோள் கலிகன்றி ஆலிநாடன் மங்கை குலவேந்தன் சொன்ன இன்தமிழ் நன்மணிக் கோவை தூய மாலை இவை பத்தும் வல்லார், மன்னி மன்னவராய் உலகாண்டு மானவென் குடைக்கீழ் மகிழ்வாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.